எங்கள் ஊர் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தண்டராம்பட்டு ஒன்றியத்துல மோத்தக்கல் கிராமம். எங்கள் ஊர் காலனில ஒரு இறப்பு இன்னைக்கு நடந்தது. அந்த இறப்பை பார்த்துட்டு ஒரு பெண் பிணம் எடுத்துன்னு வந்தோம். வழியில வந்து எங்களுக்கு சரியான அரசாங்கமே தடை செஞ்சுதான் நின்றுட்டு இருக்கு. ஒரு ஒரு உடல், இந்த தகனம் செய்யக்கூடிய உடல் வந்து இப்ப வரைக்கும் தனியா ஒரு ரோட்ல தனியா அனாதை பணம் மாதிரி இருக்கு. எங்க சொந்த பந்தங்கள் அத்தனை பேரும் இந்த இடத்துல தான் மொத்த பேருமே அழுது புலம்பின்னு தான் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு இந்த அரசாங்கம் தான் எங்களை தடுத்து நிறுத்துதே தவிர இது யாருடைய பின்னணைப்பிலிருந்து தடுத்துறாங்கன்றது எங்களுக்கு தெரியல. இது யார் செய்யறாங்கன்றதும் தெரியல. ஒரு பிணம் நடு ரோட்ல உலகத்திலே நடக்காத ஒரு பேரழிவு, பேர் அசிங்கமான ஒரு செயல். இது அரசாங்கமே செய்து நம்ம தான் அசிங்கமா இருக்குது. இது திராவிட மாடல்னு சொல்லி என்ன வேணாலும் சொல்லலாம். இது எதுக்குமே பயனற்ற ஒரு ஆட்சியா அமைக்கலமா இருக்குது. இது எப்படி இது இது சரியான ஒரு தீர்ப்பா இது? இந்த நாட்டுல இப்படி எந்த உலகத்திலேயாவது இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல கூட இந்த நாட்டு நடக்குது. எவன் இதுல ராஜராஜ சோழ, எவன் ஆண்ட பரம்பரை, எவன் இதுல வந்து நம்மளுக்கு